Hi friends, welcome Baakiyalakshmi. இன்னைக்கு எபிசோட்ல வந்த செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். இனியா கோபி கூட போனதை நினைச்சு பாக்கியா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. எழில் இப்போ அங்க வராரு, வந்து பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்றாரு. நம்ம எல்லாரையும் பத்தி கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்கல இல்ல, இனியா நம்மளை விட்டுட்டு போயிட்டால அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாங்க பாக்கியா. நம்மளெல்லாம் விட்டு அவளால இருக்க முடியாதுமா, கண்டிப்பா அவ வந்துருவாமா அப்படின்னு எழில் சொல்றாரு. இவளை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு எழில், இங்க திட்டணும்னு அங்க போயிருக்கிறான், மறுபடியும் அங்க ஏதாவது பிரச்சனைனா இங்க வந்து நிப்பா, என்ன புள்ளடா அவ அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாங்க. எழில் சொல்றாரு, இங்க இருக்க சுச்சுவேஷனை அந்த ஆள் நல்லா அவருக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்கிட்டாருமா, டிராமாலாம் போட்டு இனியாவை கூட்டிட்டு போயிட்டாருமா, ஆனா கண்டிப்பா இனியா இங்க திருப்பி வந்துருவாமா அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா கோபி வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. இனியா காலையில எழுந்த உடனே ராதிகாட்ட டேடி எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவர் வாக்கிங் போயிருக்கிறாரு அப்படின்னு ராதிகா சொல்றாங்க. பெட்ஷீட்லாம் மடிச்சு வச்சிரு இனியா அப்படின்னு சொல்றாங்க. இனியாவுமே பெட்ஷீட்லாம் மடிச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அது கொண்டு போய் கட்டில வச்சிரு அப்படின்னு ராதிகா சொல்றாங்க. நீ ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா இனியா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இனியா மயு ரெண்டு பேருக்கும் காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கோபி இப்போ வாக்கிங் போயிட்டு அங்க வந்துட்டாரு. நல்லா தூங்குனியா இனியா அப்படின்னு கேக்குறாரு. குடிமா, ஏன் குடிக்காம வச்சுட்டே இருக்கிற அப்படின்னு சொல்றாரு. உடனே இனியா சொல்றாங்க, இது காஃபி டேடி அப்படின்னு சொல்றாங்க. நீ காஃபி குடிக்க மாட்டேல, பால் தானே குடிப்பா, அது அவளுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை கூப்பிடுறாரு. இனியா காஃபி குடிக்க மாட்டா, அவளுக்கு பால் கொண்டு வந்து குடு ராதிகா அப்படின்னு சொல்றாரு. இல்ல வேண்டாம், நான் இதே குடிச்சுக்கிறேன் அப்படின்னு இனியா சொல்லிடுறாங்க. ராதிகா மயுவா உனக்கு இன்னும் ஹோம்ஒர்க் பேலன்ஸ் இருக்குல்ல, அது செய்யவா அப்படின்னு கூட்டிட்டு போயிடுறாங்க. இனியா கோபிட்ட சொல்றாங்க, எனக்கு இங்க இருக்க ஒரு மாதிரி இருக்கு டேடி, நான் வீட்டுக்கு போறேன் டேடி அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு இங்க இருக்கிறதுல என்ன பிரச்சனை, இது உன்னோட வீடுமா அப்படின்னு கோபி சொல்றாரு. அம்மா பாவம் டேடி அப்படின்னு சொல்றாங்க இனியா. கோபி சொல்றாரு, எதுக்கு அம்மா பாவம், அவளுக்கு தான் அங்க மொத்த குடும்பமே இருக்குதே அப்படின்னு சொல்றாரு. அம்மா நான் இல்லைன்னா கஷ்டப்படுவாங்க டேடி அப்படின்னு சொல்றாங்க இனியா. அப்ப எனக்கு கஷ்டம் இல்லையா அப்படின்னு கோபி கேக்குறாரு. நீ இப்ப அங்க மறுபடியும் போனேன்னா இங்க வந்து தங்குனதுக்கும் சேர்த்து உன்னை எல்லாரும் டார்ச்சர் பண்ணுவாங்க இனியா அப்படின்னு சொல்றாரு. டேடி உன்னை பிரிஞ்சு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, இனிமே நீ டேடி கூட தான் இருக்கணும், நான் உன்னை ரொம்ப நல்லா பாத்துப்பேன் இனியா அப்படின்னு சொல்றாரு. இனியாவுமே சரி டேடி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அடுத்ததா பாக்கியா வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. செல்வி வீட்டுக்கு வந்ததும் இனியா பாப்பா வந்துருச்சா அப்படின்னு கேக்குறாங்க. பாக்கியா மாமியார் எழில் செழியன் ரெண்டு பேரையுமே கூப்பிடுறாங்க. அந்த வீட்டுக்கு போய் இனியாவை உடனே இங்க கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாக்கியா சொல்றாங்க, வேணாம் அத்தை, அவளா தானே போனா அவளே திருப்பி வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளா போய் இப்ப கூப்பிட்டுட்டு வந்தோம்னா அவ பண்ண தப்பு அவளுக்கு தெரியாமலே போயிரும் அத்தை அப்படின்னு சொல்றாங்க. அம்மா சொல்றதும் சரிதான் பாட்டி அப்படின்னு எழில் சொல்றாரு. பாக்கியா மாமனார் இப்போ ஒரு பேக்கை தூக்கிட்டு அவர் ரூம்ல இருந்து வெளியில வராரு. நீங்க எங்க போக போறீங்க அப்படின்னு பாக்கியாவோட மாமியார் கேக்குறாங்க. நான் என் பேத்தி இருக்கிற வீட்டுக்கு போக போறேன் அப்படின்னு பாக்கியா மாமனார் சொல்றாரு. இனியாவை அங்க விட்டுட்டு இங்க எல்லாரும் பயந்து பயந்து உட்காந்துட்டு இருக்க முடியாது, இனியாவை நான் இங்க கூப்பிட்டு வர வரைக்கும் நான் அங்கதான் இருக்க போறேன் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. செல்வி சொல்றாங்க, நீங்க போற வேகத்தை பார்த்தா இனியா பாப்பாவை கூட்டிட்டு வர்றதுக்கு போற மாதிரி தெரியல, உங்க புள்ளைய போய் டார்ச்சர் பண்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. பாக்கியா மாமியார் சொல்றாங்க, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, உங்களுக்கு வேற உடம்பு சரியில்லை, பையன் கொண்டு போய் உள்ள வைங்க அப்படின்னு சொல்றாங்க.
என் பேச்சுக்கு யாரும் எதிர் பேச்சு பேசக்கூடாது, நான் முடிவெடுத்தா எடுத்ததுதான் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. பாக்கியாட்ட சொல்றாரு, நான் போயிட்டேன்றதுக்காக சாப்பாடு கம்மியாலாம் செய்யாதமா, நான் அங்க தங்கினாலும் இங்க வந்துதான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. கோபி அப்பா இப்போ கோபியோட வீட்டுக்கு போறாரு. இனியா இனியா அப்படின்னு கூப்பிட்டுட்டே போறாரு. தாத்தாவை பார்த்த உடனே இனியா ரொம்ப பாசமா தாத்தா அப்படின்னு தாத்தாட்ட வராங்க. என்ன பொண்ணுமா நீ, யார பத்தியுமே யோசிக்காம இங்க வந்துட்ட அப்படின்னு சொல்றாரு. எனக்கு பயமா இருந்துச்சு தாத்தா அப்படின்னு சொல்றாங்க இனியா. தாத்தா இருக்கிறப்ப நீ எதுக்கு செல்லம் பயப்படுற அப்படின்னு சொல்றாரு அவரு. இப்ப என்ன இனியாவை அங்க கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கிறீங்களா, இனியாவெல்லாம் அங்க அனுப்ப முடியாது அப்படின்னு கோபி சொல்லிடுறாரு. கோபி அப்பா கோபிட்ட கேக்குறாரு, அப்ப என்னோட பேத்திய அங்க அனுப்ப மாட்டேன் அப்படிதானே அப்படின்னு கேக்குறாரு. கோபி சொல்றாரு, கையில என்ன பேக்கோட வந்திருக்கிறீங்க, இனியாவோட துணியா, அதை வச்சுட்டு நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்றாரு. இது இனியாவோட துணி கிடையாது, என்னோட துணி அப்படின்னு கோபியோட அப்பா சொல்றாரு. இனியா சின்ன பொண்ணு, அவ பிறந்ததுல இருந்து அவளை நான் பிரிஞ்சதே கிடையாது, அதனால என் பேத்தி இருக்கிற இடத்துல நான் இனிமே இங்கதான் இருப்பேன் அப்படின்னு கோபியோட அப்பா சொல்லிடுறாரு. அதை கேட்ட உடனே ராதிகா கோச்சிட்டு ரூம்குள்ள போயிடுறாங்க. நிஜமாவா தாத்தா என் கூட தான் இருக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க வந்ததுல இருந்து எனக்கு ஒரு மாதிரியே இருந்துச்சு தாத்தா, நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இனியா சொல்றாங்க. இங்க கேரம் போர்டு இருக்கு தாத்தா, நம்ம விளையாடலாம் அப்படின்னு இனியா சொல்றாங்க. நம்ம கேரம் போர்டு விளையாடலாம், ஆடு புலி ஆட்டம் விளையாடலாம், திருடன் போலீஸ் விளையாடலாம் அப்படின்னு கோபியை பார்த்து கோபியோட அப்பா நக்கலா சொல்றாரு. என்னடா கோபி இது அப்படின்னு கோபி அவரே நொந்துக்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.